நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடு வேலைனாவே யார் வருவாங்க? யங்ஸ்டருங்க தான் வருவாங்க. சின்ன ஒரு 18 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா, படிக்கிற பசங்களாக இருந்தால் படித்து முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 25, 23ல் வெளிநாட்டு வேலைக்கு வருவாங்க. இல்லை படிக்காத இளைஞர்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, 18 வயசு சரி குடும்ப சூழல் போகலாம் வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சலான்ட்டு வருவாங்க. ஸோ அப்படி வந்துட்டு இங்கே வந்து 5-10 ஆண்டுகள் வேலை பார்த்துட்டு திரும்ப ஊருக்கு வந்து ஒரு விஷயத்துக்காக போவாங்க. அதாங்க கல்யாணம், தன்னோட திருமணம், கொஞ்சம் எல்லாம் லைஃப்பை செட்டில் பண்ணிட்டுன்னு போவாங்க. அப்படி போயிட்டு அவங்க வாழ்க்கை வந்துட்டு அங்கே என்ன நிலையில் திரும்ப அமையுது அப்படின்னு பார்க்க, அமையுதுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு அமையிறது இதை பற்றிலாம் கிடையாது. இவங்க வந்து அந்த ஃபைனான்ஸ் ரீதியாக வந்து எப்படி இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளிங் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி, ஆமாங்க இதுமாதிரி நடந்தால் உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கமாண்டுகளை வந்து உங்கள் கருத்துக்களை வந்து கமாண்டில் தெரிவிங்க. உங்கள் கமாண்டுகள் வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளுக்கு வந்து வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வர்றது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழல் தாங்க. அங்கே இருக்கும்போது என்னென்னா, நம்ம வெளிநாடு போனால் எப்படி நம்ம குடும்பத்தை லிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருவாங்க. அப்படி வரும்போது நிறையா நண்பர்கள் வந்து 90, ஒரு 100ல் வந்து 90% நண்பர்கள் தான் குடும்பத்துக்காக தான் மட்டுமே உழைப்பாங்க. ஒரு 10% வந்து அப்படி இப்படி தான் இருப்பாங்க. அதனால் அந்த 10% வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாது. அவங்க எப்படியானாலும் ஏதோ பேக்கப் இருக்கும். ஸோ அதனால் அவங்க அப்படி இருப்பாங்க. இந்த 90% பேர் வந்து அவங்களுக்கு வந்து சம்பாதிக்க வேறு வழியில் சம்பாதிக்க தெரியாமலாம் கிடையாது. சம்பாதிக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு தன் மனசாட்சிக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தன்னோட மனசாட்சிக்கு நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வெளிநாடுகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அப்படி போவாங்க. கஷ்டப்பட்டு வேலைக்கு போகும்போது அவங்க வந்தாவே என்ன சொல்லுவாங்க, ஒரு வேளை வந்து அவங்களுக்கு சின்ன வீடாக இருக்கலாம், ஒரு வீட்டை கட்டி முடிக்கலாம், வீட்டை கட்டியிருப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கு கட்டி கொடுப்பாங்க. அவங்களுக்கு சீர் கீர் கொடுத்து, ஏன் ஒரு சிலவங்க வந்து வெளிநாடு வந்து அவங்க அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்து அந்த பொண்ணுங்க வயசுக்கு வந்து பெரிய பொண்ணான பிறகு இவங்க ஊருக்கு போன காலங்கள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுற நண்பர்கள் எல்லாமே இங்கே இருக்காங்க. அப்படி இவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னங்க புண்ணியம் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் வாழ்க்கை வந்து இந்த கல்யாணத்தப்ப அமையும். அடித்து பிடிச்சி வந்து வீட்டில் வந்து அலைன்ஸ் பார்த்து இவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. அப்படி மேரேஜ் பண்ணிட்டு இவங்க வந்து லாங் டைம் இருக்க முடியுமா இருக்க முடியாதா அப்படின்னு பார்த்தா ஒரு 60% வந்து இருக்க முடியாதுங்க. ஒரு 40% இருக்க முடியும். அப்படி 40% இருக்காங்கன்னா ஒரு குடும்பத்தில் நம்ம புள்ள கஷ்டப்பட்டு வந்தது கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணியிருக்கு, ஒரு குழந்தை குட்டி ஆகட்டும், நம்ம அதுக்குள்ளே அங்கே போய் என்ன பண்ண போகுது வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லப்பா பார்த்துக்கலாமா, நம்ம வாழ்க்கையில் சந்திக்காத கஷ்டமாக நம்ம இங்கேருந்து கஷ்டத்தை பார்த்து நீ ஒரு குழந்தையோ ஏதோ ரெடி பண்ணிட்டு போ, இல்லையா முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே வேலையை பாரு போதும் அப்படின்னு சொல்கிற ஃபேமிலியும் இருக்குது. இல்லை என்ன இங்கே கடன் ஆயிடுச்சு போயிடுச்சு வச்சு இங்கே என்ன பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கிற, நீ போ வெளிநாட்டில் போய் திரும்ப சம்பாரித்து அனுப்பி இது பண்ணு அப்படின்னு சொல்கிற குடும்பங்களும் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நாம் தாங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ரியாலிட்டிக்கான லைஃபுக்கு வர மாட்டேங்கிறீங்க. ஏன்னா வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்கு அடிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசத்துக்கு தான். ஒருத்தன் வந்து ரொம்ப கஷ்டப்பட வெளிநாட்டுக்கு வரான் அப்படின்னா அவன் வேறு எந்த ஒரு புகழுக்கோ பெருமைக்கோ பணத்துக்காகவோ வரமாட்டான். நம்ம பாசம், நம்ம அப்பா அம்மா எப்படி பார்த்துருப்பாங்க வச்சுருப்பாங்க, நம்ம கூட பிறந்தவங்க அவ்வளோ பிரியமாக இருக்கிறாங்க, ஸோ இவங்கெல்லாம் கரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வெளிநாடு வேலையை வந்து அவங்க சூஸ் பண்ணிட்டு வராங்களே. அப்படி வரும்போது நிறையா இழப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு வேளை வந்து அவன் ட்ரீம் லவ் இருந்திருக்கலாம், நான் போயிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எய்மில் இருந்திருப்பான். நான் என்ன சொல்கிறேன், ஊரில் இருக்கும்போது உங்களுக்கு லவ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சொந்தக்கார பொண்ணாக இருந்தாலும் சரி தான், இல்லை யாராவது அவங்க ஃபேமிலியில் சொல்லிட்டு வாங்க, இதுமாரி வரேன் அப்படின்னா. அப்படி அதேமாரி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னா டக்குன்னு போய் லைஃப்பை போய் பாருங்கள். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச லைஃப் நீங்கள் வந்து அமைச்சிக்கும் போது கஷ்டமோ நஷ்டமோ எல்லா டைமும் உங்கள் கூட வருவாங்க. பிடிக்காத லைஃப்பை அமைக்கும் போது அது ஏனா தானான்னு தான் நீ அப்படி என்ன சொல்கிறது, ரெண்டு மாடுகள் ஏர் ஓட்டும் போது ஒத்துமையாக போனால் தான் ஏர் ஓட்ட முடியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க விவசாய குடும்பத்தில். அப்படி வந்துட்டு ஏறு மாறாக போனால் ஏர் ஓட்ட முடியாது அப்படிம்பாங்க. அதுமாரி தான் வந்துட்டு மனசுக்கு ஒத்து வராத வாழ்க்கையை வந்து அமைச்சிக்கக்கூடாது. லைஃப்பை லவ்வில் ஜெயிங்க, லைஃப்பில் ஜெயிச்சிருவோன்னு சொல்லி பெரியவங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. அப்போ வந்து இந்த லவ் பண்ணிட்டு வரவங்களுக்கு 100% வெளிநாடு வந்தவங்களுக்கு லவ் ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தா 99% லவ் ஃபெயிலியர் தாங்க. காரணம் வந்து குடும்ப சூழல். நாம் நினச்சிட்டு இருக்கோம் வெளிநாட்டுக்கு போனால் ஜம்முன்னு வந்துடலாம் போயிடலாம் அப்படின்னு. அது வந்து அவங்க ஓன் டிசிஷன் வந்து டக்கு டக்குன்னு எடுக்க முடியும் வைக்க முடியும்னா அவங்க வந்து என்ன சொல்கிறது, பொருளாதார ரீதியாக வந்து அங்கே வெல் செட்டிலாக இருந்திருக்கலாம். இல்லை வந்து எஜுகேஷன் முறையில் வந்து இங்கே ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பேசலாம், பேசினா புரிஞ்சுக்கலாம். இதுமாரி நான் வந்து ஒரு லவ் பண்ண பொண்ணுக்கு மேரேஜ் ஆக போகுது, ஸோ நான் மேரேஜ் போகணும், நான் வந்து அவங்க அந்த பொண்ணை மேரேஜ் பண்ண போகணும் வரணும்னா அதை படித்த சம்மந்தம்னா வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அனுப்பி விடுவாங்க. இதே வந்து ஜென்ரல் ஒர்க்காக வந்தோன்னா நம்ம வந்துட்டு இடைத்தரகர்கள் ஏஜென்ட்டு வந்து நிறைய காசு கட்டிட்டு வந்தாலும் ஆல்ரெடி நம்ம குடும்பம் வந்து முழுகிற நிலமையில இருக்கிறதால அந்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்க முடியாது. லவ்வா லைஃபா பணமானு பார்க்கும்போது சரி என்னடா பண்ணுறதுன்னா அங்கேயும் பேசும்போதும் பேசவும் முடியாது. இதோ பாருங்க, ரோட்டில் இவ்வளோ தான் கஷ்டப்படணும். வெளிநாடுகள் என்ன சிறப்பாக பளபளன்னு இருந்தாலும் ரோடு தக தகன்னு இருந்தாலும் ரோடு க்ளீன் பண்ணோம் ரோடு போட தான் நம்மளை கூப்பிடுவாங்க ஜென்ரல் ஒர்க்காக வரவங்கள. ஒன்றும் இங்கே வந்து ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குறதுக்கு கூப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து ஏஜென்ட்டு காசு கட்டிட்டோம், அதனால் நம்ம ஜம்முன்னு வந்துட்டு வீல் சேரில் உட்காந்துட்டு ஏசியில் உட்காந்துட்டு அக்கௌண்டிங் பார்க்கலாம்னு நினச்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா படிச்சிருக்கணும், படிப்பு சம்மந்தம் வேலைக்கு வரணும். ஏதோ ஒரு வேலை கண்ணுக்கு தெரியாத ஒரு வேலைன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் காசு கட்டிட்டு வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் அதிகம். படித்தவங்களும் நிறைய பேர் வராங்க, சரியான வாய்ப்புகள் அமையலை. ஸோ அமையலைனாலும் அவங்க வந்து அந்த வாய்ப்புகள் அமைச்சிருவாங்க. ஏன்னா வந்து வந்து ஸ்டடி இருக்குது அவங்கள்ட்ட. ஸோ அப்படிங்கும்போது அந்த லைஃபாக லவ்வாக பணமாக ஃபேமிலியாக அப்படின்னு பார்க்கும்போது எப்படி என்ன சொல்கிறது, எல்லாம் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது துணிஞ்சவன் என்ன பண்ணுவான், அதான் வீரபாண்டிய கட்டபொம்மனில் சொல்லுறாள், துணிஞ்சவனுக்கு தூக்குமனை பஞ்சு மெத்ரா அப்படிங்கிற மாரி வந்து துணிஞ்சவன் போய் டக்குன்னு தூக்கி கடாச்சிட்டு போடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போய் பாட்டு வரும், லைஃப் செட்டில் ஆயிரும். அது ஒரு சிலவங்களுக்கு வந்து நம்ம போனால் என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியுன்ற இது பண்ணுறவங்க லவ் ஃபெயிலியர் ஆயிரும். இல்லை ஒரு வேளை வந்து இந்த இடைப்பட்ட கேப்பில் வந்து அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் வந்து வெளிநாட்டில் வேலைக்கு வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 99% வந்து லவ் ஃபெயிலியர் தான் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவு லவ் பண்ணுறீங்களா, உங்கள் மனைவியாக்கி வீட்டில் விட்டுவாங்க. ஸோ உங்களுக்கான கஷ்ட நஷ்டம் புரிஞ்சு வாழ்வாங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்துட்டு ஒரு 5-6 வருஷம் நல்லா உழைச்சிட்டு 5-6 வருஷம் சென்று ஊருக்கு போவாங்க. ஊருக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, மேரேஜ் பண்ணிவிட்டு அவங்க அப்புறம் நல்லா வெளிநாட்டில் வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா தாம் தூம் தடப்பெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் எந்த ஒரு குறையும் இருக்காது. பயங்கர கிராண்டாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணிவிட்டு ஃபைனலாக அப்புறம் கணக்கு வழக்குகள் பார்ப்பாங்களா, கணக்கு வழக்கு பார்க்கும்போது எங்கேயோ ஷார்ட் ஆகும். அப்படி ஷார்ட் ஆகும்போது என்ன பண்ணுவோம், ஒரு 2 மாதம் ஒரு 3 மாதம் ஆகும்போது தலைவனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ட்ரகிளிங் லைஃப் ஆரம்பிச்சிடுறாங்க. என்றைக்கும் வந்து ஊரில் பொருளாதாரங்கள் இருந்தால் மட்டுமே அது வந்து நம்ம லைஃப் வந்து சுமூகமாக கொண்டு போவோம். பொருளாதாரம் இல்லை, இந்த மனசை வச்சுட்டு அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், அதெல்லாம் வந்து சும்மா சினிமாக்களுக்கு இல்லை எதை இதுதான் பண்ணலாம், ரியாலிட்டிக்கு வந்து அது சரிப்பட்டு வராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதுமாரி வாழ பழகி இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து சரி இருக்கிறத வச்சு வாழலான்னு வாழ்ந்தாலும் வரவங்க வந்து இருக்கிறத வச்சு வாழ்வாங்களா அப்படிங்கிறது தெரியாது. இல்லை வரவங்க வந்து இருக்கிறத வச்சு வாழ்ந்தாலும் இல்லை மற்றவங்க இருக்கிற மற்றவங்க வந்து இந்த அது அப்படி இது இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அது எங்கேயோ ஒரு ஸ்ட்ரகிளிங் அடிக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், சரி ஒரு சிலவங்க நான் கன்சீவாக இருக்கும், இப்போ சரி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வராங்க. வந்துன்னா இங்கே கம்பெனியோட சுச்சுவேஷன் போக முடியாமல் கூட இருக்கலாம் டெலிவரிக்கு. இல்லை அப்போ வந்துட்டு ஒரு சிலவங்க வரவும் முடியும். என்னென்னா இப்போ போக முடியாதெல்லாம் கிடையாது. கம்பெனியில் இந்த மாதிரி டெலிவரி அப்படின்னு சொன்னால் எல்லா நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரிக்காக லீவு தருவாங்க. அந்த வரும்போது இந்த ட்ராவல் செலவுங்களை என்றைக்கும் வந்து இப்போ வந்து ஒரு நாட்டில் வெளிநாட்டில் இருக்கிறனா ஊருக்கு போயிட்டு வரா கண்டிப்பாக வந்து 1 லட்ச ரூபா. அப்போ வந்து அந்த 1 லட்ச ரூபா வந்து 1 லட்ச ரூபாங்கிறது கம்மியாக சொல்கிறேன், நிறைய பட்ஜெட் செலவாகும். அப்படி அந்த பட்ஜெட் வந்து திரும்ப ஊருக்கு போயிட்டு வரது ஒரு பட்ஜெட் கடனாகவும், திரும்ப வந்து அதை அடைக்கிறது, திரும்ப ஊருக்கு போய்ட்டு இப்படி தான் இருக்குமோ தவிர மற்றபடி வந்து அது ஸ்டாண்டர்டாக இருக்காது. அப்புறம் வந்து ஒரு சிலவங்க வந்து அங்கே இருக்கிறாங்க வைக்கிறாங்க, நல்ல நண்பர்கள் வச்சுருந்தாங்கன்னா மேரேஜ் பண்ணி முடிச்சுட்டு மச்சான் டேய் இதுமாரி இருக்குடா, எனக்கு வந்து கொஞ்சம் காசு செலவு பண்ணு நான் அப்படி தரேன் அப்படிங்கலாம். அப்போ வந்துட்டு எனக்கு வந்து அதுமாரி நண்பர்கள்லாம் நிறையா அமைஞ்சாங்க. நிறையா அமைஞ்சாங்க. நண்பர் வசந்தகுமார், ஊரில் என்னோடய நண்பன் வெங்கடேஷ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இமானுவேல் அண்ணன் மகேந்திர அண்ணன், அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்னோடய ரோல் மாடலுன்னு சொல்லலாம். மகேந்திர அண்ணன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அழகாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டுருப்பார். அவர் லைஃப்பில் சந்திக்காத கஷ்டங்களே கிடையாது. இப்படி இருந்தும் எப்படா இந்த அண்ணன்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதேமாதிரி கடவுள் புண்ணியத்தில் அவருக்கெல்லாம் நல்ல லைஃப் அமைஞ்சு ஒரு ஆண் ஒரு பெண். அண்ணனோட ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஜாப்பு, கவர்மெண்ட் அதிகாரியாக இருக்காங்க. நல்ல லைஃப். அண்ணனும் வாலிபால் பிளேயர், விளையாண்டு விளையாண்டுட்டு இருந்தார். லைஃப் அவர் சந்திக்காத ஒரு கஷ்டங்களே இருக்காதுன்னு வச்சிங்களேன். ஸோ அவர் என் கூட ட்ராவல் பண்ண, அவர் கூட தான் நான் ட்ராவல் பண்ணேன். ஸோ ஒரு கஷ்டங்கள் வரும்போது அண்ணனை வந்து ஒரு முன்னோடியாக எடுத்து தான் நாங்கள் போயிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ இப்போ அண்ணனும் நல்லா ஸ்டேட்டஸாக இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஊரில் நான் இருக்கும்போது எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு காசு வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்கும்போது அவர் வந்து, தம்பி என்கிட்ட காசு இல்லை, வேணால் நகையாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவர் இமான் என் நண்பன் எல்லாமே கொடுத்தாங்க. அப்போ வெங்கடேஷ் என்னோடய நண்பன் அங்கே இருக்காப்புல, எல்லாமே அவர் வந்து HCL மேனேஜராக இருக்கிறாப்புல. ஸோ எல்லாமே வந்துட்டு எனக்கு அந்த டைம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நான் வந்து ஃபியூஸ்ஃபுல்லாக வந்து எவ்வளோ கஷ்டங்கள் என் லைஃப்பில் தான் வந்து அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சு. அந்த பிஸ்னஸில் வந்து எனக்கு கலெக்ஷன் காசுலாம் வந்து வச்சு எனக்கு நல்லா வாழ்ந்துக்கிட்டு தான் எனக்கு ஒரு பேக்கப் வச்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு அது பாசிபிளாக இருந்துச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன் எல்லாருக்கும், முதல்ல வந்துட்டு வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து நமக்கு ஸ்டாண்டர்டான வேலை கிடையாது, தற்காலிகமான ஒரு இன்கமிங் தான். நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இதை பற்றி நம்ம தனியாக உடம்புல தெம்பு இல்லைன்னா ஊருக்கு அனுப்பிடுவாங்க. இது வந்து தற்காலிகம் தான். ஸோ இதை நம்பிக்கிட்டு பெரிய கோட்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காதிங்க. உங்களுக்கு இளமை இருக்கிற வரைக்கும் உங்களால் ஓட முடிகிற வரைக்கும் தான் ஓட முடியுமே தவிர, உங்களுக்கு கை கால் வலியோ இல்லை உங்களால் வேலை செய்ய முடியலன்னா நீங்கள் என்ன கம்பெனிக்காரன் கழுத்தை பிடிச்சி அனுப்பிச்சிருவான். 10 வருஷம் வேலை பார்க்குறேன், 20 வருஷம் வேலை பார்க்குறேன், வச்சு பார்ப்போம்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா வந்து இந்த கம்பெனிகள் வந்து அப்பம் பார்த்துக்கிட்டு இருப்போம், திரும்ப புள்ள பார்ப்போம். பிள்ளைக்கு நீ புது ஆள், அவங்க அப்பனுக்கு நீ பழைய ஆளாக இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு வந்து நீ புது வேலைக்காரன். அப்படிங்கும்போது புது வேலைக்காரன் இவன் வேலை சரியாக செய்யலை போன்னு சொல்லி அவன் பிஸ்னஸ்காரன் வந்து எந்த இடத்துக்கும் கருணையை பார்க்க மாட்டான். ஸோ அப்படிங்கும்போது நம்ம பிஸ்னஸ் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு சில என்ன சொல்கிறது, ஒரு ஆஃபர்லாம் குறைச்சிட்டு டக்குன்னு ஊருக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. வெளிநாட்டு வேலைங்கிறது திரும்பவும் சொல்கிறேன், வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து தற்காலிக வருமானமாக தவிர நிரந்தர வருமானம் கிடையாது. அது வந்து தற்காலிகமாக நம்ம வீசா வேலிடிட்டி இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு ஒர்க் பண்ண முடியும். சப்போஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வேலை பார்க்க சரியில்லைன்னா அவன் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுவான், அவன் ரினியூவல் கிடைக்கல, I am sorry, நான் போங்க, நான் ட்ரை பண்ணுறேன், உங்களை திரும்ப எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. அப்போ வந்து நீங்கள் நினைப்பேன், ஸோ கோட்டாவில் ரினியூவல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அங்கே ரீசன் வந்து வேறையாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஊரில் வந்து பேக்கப்புக்கு வந்து நீங்கள் நிரந்தர வருமானத்தை தேடிக்கணும். அப்படி தேடினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மேரேஜுக்கு பிறகு லைஃப் நல்லா போகும். அப்படி தேடாமல் நீங்கள் எத்தனை நாள் போய் மந்தையிலையும் டீ கடையில உட்காந்து டைம் பாஸ் பண்ணுவீங்க? இங்கே வேலை பார்த்துட்டு போய்ட்டு அங்கே வந்து உங்களை சும்மா சுற்றிட்டு இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோக்கும் டைம் போகாது. உங்கள் மனசு வந்து கஷ்டப்படும், என்னடா சும்மா சுற்றிட்டு வச்சுட்டு இருக்கிறோம், ஒரு ரூபா கூட இன்கமிங் இல்லையே அப்படின்னு. விவசாய குடும்பத்தில் பிறந்தாலும் விவசாயமே பண்ணிட்டு வந்தால் 3 மாதத்துக்கு ஒரு டைம் தான் வருமானம் வரும். எவ்ரிடே வருமானம். அதுக்கு எவ்ரிடே வருமானம் வரணும்னா உங்களுக்கு வெஜிடபிள் போட்டிருந்தீங்கன்னா ஸோ அதை சேல் பண்ணால் போக வர அப்படிங்கும்போது உங்களுக்கு எவ்ரிடே சேலரி வரும், பணம் இன்கமிங் வரும். ஆனால் வந்துட்டு விவசாயத்துலேயும் வந்து 3 மாதம் நெல்லோ கரும்புலாம் போட்டால் ஒரு வருஷம், குச்சிலாம் போட்டால் ஒரு வருஷம், மஞ்சள்லாம் போட்டால் ஒரு வருஷம் அப்படின்னு வெங்காயம் போட்டாங்கன்னா 60 நாளில் இதை ஒரு களை களை கொஞ்சம் தண்ணி கட்டினா ஒரு 60 நாள் சேல் பண்ணோம். அது அந்த 60 நாளும் போய் சேல் பண்ண புது வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ரெகுலரான ஒரு இன்கமிங் அப்படின்னா ஒரு பொட்டி கடை இல்லை, அட்லீஸ்ட் ஒரு டீ கடை அப்படின்னு. இந்த டீ கடை அதிகம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து காலையில் எழுந்துச்சி இப்போ என்ன சொல்கிறது, ஒயின் ஷாப்போட குடிப்பழக்கம் வந்து உடல்நலத்துக்கு கேடு. வந்து நான் பெருசாக பேசலை. ஒயின் ஷாப்பு எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதை விட வந்து ஆங்கிலேயர் காலத்துல வந்து டீ கடைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கெலாம் வந்து காலையில் கக்கூஸ் போனாலும் காப்பி குடிக்காமல் எவனும் போக முடியாது, டீ காப்பி குடிக்காமல் அப்படிங்கிற மனநிலை வந்து எல்லாத்துக்கும் உருவாயிருச்சு. அதனால் இதில் நல்ல பிஸ்னஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 5000 ரூபா காசு இருந்தால் கூட போதும், ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கலாம், ஒரு டீ கடை போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் நான் நிறையா ஒரு இனிமேல் நெக்ஸ்ட்டுலேருந்து நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இதுக்கு இவ்வளோ வேலிடிட்டி இவ்வளோ இன்கமிங் இருக்குனுங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஏன்னா இங்கே வெளிநாட்டிலேருந்து போயிட்டு நாளைக்கு போய் இங்கேயும் நல்லா மாடு மாரி உழைச்சிட்டு உடம்புல தெம்பெல்லாம் இழந்துட்டு அங்கேயும் போய் ஒருத்தன்ட்ட கை கட்டி வேலை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, என்ன மயிரை சம்பாரிச்ச நீ வெளிநாட்டை போய் டேஸ் டேஸ் அப்படின்னு சொல்லி திட்டி உங்களை இது பண்ணுவாங்க, ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 மாதம் சம்பளத்தை எடுத்து போய் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி போனால் வெளிநாடு போனான்டா வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறானா அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து உருவாக்கிங்க. அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி தான் அப்படி தான் சொல்லி பந்தா போய் பசங்களுக்கு பார்ட்டி வச்சு 4 நாள் குடிச்சிட்டு 4 நாள் கொண்டு போன ஏர்போர்ட்டில் வாங்கின சிகரெட்டை ஊதி தள்ளிட்டு அப்புறம் வந்து ஓட்டையாண்டே நின்றுக்கிட்டு இருந்தால் வருங்கால சங்கதிகள் வந்து காரி துப்பிடும். கட்டிய மனைவி கூட உன்னை மதிக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆயிரும். ஸோ அதனால் வந்துட்டு உனக்காக வந்து எப்பாடு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உன் தாய் தந்தை உன் கூட பிறந்தவங்க எல்லாமே கூட நிற்பாங்க. நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டு போனது வந்துச்சுன்னு. ஆனால் கட்டிட்டு வந்து நிற்பாங்கன்னா கண்டிப்பாக உன்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அவங்கள சொல்லி அவங்க குத்தம் கிடையாது. ஒரு சிலர் நல்லவங்களும் இருக்காங்க, அது நல்லவங்களுக்கு குறை சொல்ல, கெட்டவங்க ஒரு சிலவங்க வந்து அப்படி இப்படி தானே வாழ்க்கைனா, ஸோ அப்படி இப்படி இருக்கவங்க வந்து அதை புரிஞ்சிக்க தெரியாது, ரியாலிட்டியில் இருக்க மாட்டாங்க. அது ஏதோ வேறு உலகத்தில் இருந்துக்கிட்டு அவங்க அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓன் பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து தற்காலிக வருமானமாக தவிர நிரந்தர வருமானம் கிடையாது. உங்களுக்கான நிரந்தர வருமானத்தை வந்து உருவாக்கிங்க. அதை விட்டுட்டு போனேன் வந்தேன் போனேன் வந்தேன்னு நீங்கள் என்ன தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் இங்கே வந்து ஒரு 18 வயசில் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், ஒரு 18 இல்லை ஒரு 20 வயசில் வரீங்க அப்படின்னா அரௌண்டு வந்துட்டு ஒரு 35-40 வயசுல உங்களை வந்து ஊருக்கு அனுப்புறதுக்கு பார்த்துருவாங்க. இதில் வந்து இடைப்பட்ட காலத்தில் லீவில் போயிட்டு இருந்தால் சேமிப்பு கணக்கு இருக்கான்னு பார்த்தா இருக்கவே இருக்காது. ஏன்னா உங்கள் வயசு அப்படி தாம் தும் நம்ம வயசில் எதனாலும் பண்ணலாம் போகலாம். அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து இந்த கிரிக்கெட்டை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. கிரிக்கெட் பார்க்கும்போது இடையெல்லாம் நல்லா ஃபால் வேஸ்ட் பண்ணிட்டு வச்சு விளாண்டுட்டு வரோம். கடைசியில் 2 ஓவருக்கு வந்து 30 ரன்னு இல்லை 15 ரன் அடிக்கணுமோ, ஐயோ முன்னாடியே அடிச்சிருக்கலாமோ, நம்ம விளையாடாமல் விட்டுட்டான்டா அப்படின்னு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருப்போம் பாருங்கள். அதுமாரி தான் வந்து இங்கேயும் நம்ம முன்னாடியே சேமிச்சிருக்கலாமான்னு சொல்லி கடைசி மினிட்டு தான் நம்ம மைண்டு கட்டும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வருமானத்தை உருவாக்கி பார்த்துங்க. என்னடா திடீர்னு இன்ன வரைக்கும் நல்லா தான் ஃபுட்டேஜ் போய்ட்டு திடீர்னு இதை காட்டுன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து நல்லா சொல்கிறாங்க. 100% வந்துட்டு ஜென்ரல் ஒர்க்காக வரவங்க வந்துட்டு படிப்பு சார்ந்து சாராமல் ஜென்ரல் ஒர்க்காக ஏதோ ஒரு வேலைக்கு வரலான்ட்டு வரவங்க இப்படி தான் கஷ்டப்பட்டாகணும். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்ல கிடையாது. உங்கள் உடம்புல தெம்பு இருந்தால் வாங்க, அதிக ஏஜென்ட் ஃபீஸ் கட்டி வராதிங்க, அது உங்களுக்கு ஏமாற்றம் தரும். நீங்கள் அவங்க கட்டுற காசு எடுக்கிறது ரொம்ப நாளாயிரும். ஸோ அதனால தான் வந்து ஃபைனலாக இந்த ஃபுட்டேஜ் இப்படி தான் வெளிநாட்டு வேலைங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து மேரேஜ் பண்ணாதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்டாண்டர்ட் வருமானத்தை உருவாக்கிங்க. இல்லையா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நல்லா வச்சுட்டு போய் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வாங்க. மேரேஜ் பண்ண பிறகு மன உளைச்சல் இருந்தீங்க அப்படின்னா உன் வாழ்க்கையும் வந்து வேஸ்ட்டு, உன்னை நம்பி வந்த பொண்ணோட வாழ்க்கையும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு யாருமே வந்து ஊருக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இருந்து நல்லா பார்த்துட்டு வரேன் அப்படின்னா அவன் வந்து கண்டிப்பாக சேமிப்பு கணக்கு வச்சுருந்தான்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சேமிப்பு கணக்கு வச்சு சிக்கனமாக இருந்து லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் லைஃப் வந்து நீங்கள் ஊரில் போய் நல்லா சொர்க்கத்தில் வாழ பார்த்துங்க. இது வந்து என்ன தான் வெளிநாட்டில் நீங்கள் காசு பணம் வந்தாலும் இது வந்து என்ன சொல்கிறது, கஷ்டமான வாழ்க்கை தான். உங்களுக்கு இங்கே வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோக்களை ஏதாவது தவறான விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.